வ.உ.சி. இலக்கிய மாமன்றத்தின் சார்பில் mupperum vila நடைபெற்றது. வ.உ.சி. இலக்கிய மாமன்றம் tirunelveli பொருணை ரோட்டரி கிளப் இணைந்து தேசபக்தர் வ.உ.சி. நூற்றி ஐம்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா, மகாகவி பாரதியின் நூற்றி நான்காவது நினைவு நாள் விழா மற்றும் ஆசிரியர் தின விழா ஆகிய mupperum vila வண்ணார்பேட்டை aruna cardiac care கலையரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வ.உ.சி. இலக்கிய மாமன்ற தலைவர் நற்றமிழ் வித்தகர் மு அ நசீர் தலைமை தாங்கினார். வந்திருந்தவர்களை வ.உ.சி. இலக்கிய மாமன்ற துணை செயலாளர் கவிஞர் சு முத்துசுவாமி வரவேற்றார். நிகழ்ச்சிக்கு tirunelveli பொருணை ரோட்டரி கிளப் தலைவர் ரோட்டரியன் சுமதி காந்தி, வ.உ.சி. இலக்கிய மாமன்ற செயலாளர் முனைவர் கவிஞர் கோ கணபதி சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வண்ணார்பேட்டை aruna cardiac care இதய நோய் நிபுணர் டாக்டர் இ அருணாச்சலம் தொடக்க உரையாற்றினார். வ.உ.சியின் tamil பணி என்ற தலைப்பில் துணைத் தலைவர் ஏ ஆர் லட்சுமணனும், பாரதியின் பைந்தமிழ் என்ற தலைப்பில் கவிஞர் பாப்பாக்குடி ரா செல்வமணியும் கருத்துரை வழங்கினார்கள். சிறப்பு விருந்தினராக தலைமை வளர்ச்சித்துறை ஒருங்கிணைப்பு அதிகாரி கவிதை சித்தர் nellai ஜெயந்தா கலந்து கொண்டு நல்லாசிரியர்களை பாராட்டி வ.உ.சி. கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு வ.உ.சி. கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவர்களுக்கு பரிசு வழங்கி சிறப்புரையாற்றினார். தமிழ்நாடு அரசின் சார்பில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்ற காமராஜர் நகர் மன்ற மேல்நிலை பள்ளியின் முதுகலை ஆசிரியர் ஜி பொன்னுசுவாமி, திசையன்விளை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மேல்நிலைப்பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் சண்முக சுந்தர பாண்டியன், சங்கராபுரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி ஆசிரியர் உஷா, சேரன் மகாதேவி அரசு மகளிர் உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மரகதவல்லி, சூடையர்ந்தான் விலை இந்து தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் பாக்கிய செல்வி ஆகியோர் பாராட்டி கௌரவிக்கப்பட்டனர். பல்லாண்டுகளாக கல்வி சேவையாற்றி வரும் ரெட்டியார்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் ராஜாமணி பால்ராஜ், முனஞ்சிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைவர் ஆசிரியை ரோஸ் சுதா, ரெட்டியார்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இடைநிலை ஆசிரியர் ஷேக் மீரால், முன்னீர்பள்ளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இடைநிலை ஆசிரியர் காந்திராஜா ஆகியோரை பாராட்டி ஆசிரியர் செம்மல் என்ற விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டனர். இவ்விழாவில் கவிஞர் கோதை மாறன், எழுத்தாளர் காயல் அருள், முன்னாள் துணை ஆட்சியர் தியாகராஜன், ஏ கே ரவிச்சந்திரன், கவிஞர் பிரபு, கவிஞர் சுப்பையா, புலவர் ராமசுவாமி, பிரிட்டோ அலெக்சாண்டர், பேராசிரியர் இசக்கியம்மாள், ஆசிரியர் மீனாட்சி, சமூக சேவகி இந்திய tamil கலை பண்பாட்டு மைய தலைவி ஃபாத்திமா, வேதாந்தி பிள்ளையார் சூரியன் ஸ்ரீதர், ஆசிரியர் ஜான் பாரதிதாசன், பத்திரிகையாளர் காயல் அருள், பள்ளி தாளாளர் ரவிச்சந்திரன், கவிஞர் மூர்த்தி, பிரிட்டோ அலெக்சாண்டர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிறைவாக tamil வளர்ச்சி பண்பாட்டு மைய செயற்குழு உறுப்பினர் கவிஞர் புன்னை செழியன் நன்றி கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வ.உ.சி. இலக்கிய மாமன்ற தலைவர் மற்றும் aruna cardiac care நிர்வாகிகள், aruna cardiac care நிர்வாக இயக்குநர்கள் முனைவர் ஸ்வர்ணலதா அருணாச்சலம் சிறப்பாக செய்திருந்தார்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.